Thaiveedu, October 2024. தமிழ் எழுத்தில் எழுதப்படாத முதல் தமிழ் நாவல். எழுதி வாசிப்பவர் சானா சத்யதேவன். 1879ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட பிரதாப முதலியார் சரித்திரம் தமிழின் முதல் நாவல் என்பது தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகிவிட்டது. ஆயினும் தமிழின் முதல் நாவல் என்று வேறு நாவல்களும் அடையாளப்படுத்தப்படுகின்றன. 1856இல் வெளியிடப்பட்டதாக அறிய முடிகிற காவலப்பன் கதை, 1875இல் வெளியிடப்பட்ட ஆதியூர் அவதானி சரிதம் ஆகியவற்றோடு தாமிரபட்டணம் என்னும் நாவலும் தமிழின் முதல் நாவல் என அடையாளப்படுத்தப்படுகின்றன. இவற்றுள் காவலப்பன் கதை ஒரு மொழிபெயர்ப்பு நாவல் என்றும், ஹன்னா மூர் என்பார் எழுதிய பார்லி த போட்டர் என்ற நாவலின் மொழிபெயர்ப்பான இந்நாவல் யாழ்ப்பாணத்தில் 1856ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டதாகவும் சிலையூர் செல்வராசனின் ஈழத்தில் தமிழ் நாவல் வளர்ச்சி நூலுக்கு எழுதிய முன்னுரையில் மு. கணபதி பிள்ளை குறிப்பிட்டுள்ளார்கள். டாக்டர் போப் பெர்னார்ட் தொகுத்த அச்சிட்ட நூல்கள், அறிஞர் நாசி கந்தையா பிள்ளை தொகுத்த தமிழ் இலக்கிய அகராதி, தமிழ் புலவர் அகராதி ஆகிய மூன்றையும் தமது கருத்துக்கு அரணாக கொள்ளும் மு. கணபதி பிள்ளை, எனவே தமிழில் முதலாவது நாவல் தோன்றியது என சுட்டி குறிப்போர் காவலப்பன் கதையினை எவ்வகையிலும் தள்ளிவிட முடியாது. காவலப்பன் கதையே தமிழகத்தில் ஈழத்தில் முதன் முதலாக தோன்றிய நாவல் என கொள்ளுதல் வேண்டும் என அம்முன்னுரையில் தெரிவிக்கிறார். ஆயினும் இந்நாவல் தொடர்பில் உறுதியான சான்றுகள் கிடைத்ததாகவோ விவாதங்கள் நடைபெற்றதாகவோ அறிய முடியவில்லை. ஆதியூர் அவதானி சரிதம் 1875ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட நூலாகும். அம்மானை பாடல்களினால் எழுதப்பட்ட இந்நாவல் புரசைவாக்கம் வித்துவான் சேசையங்கர் என்னும் பேராசிரியரால் எழுதப்பட்டது. ஸ்ரீதரா பிரஸ் மட்ராஸில் அச்சிடப்பட்டது. நாவலின் வாசகப் பரவலை நோக்காக கொண்டு அக்காலத்தில் வீர சாகச கதைகளின் வெகுஜன வழக்காயிருந்த ஜனரஞ்சக கவிதை வடிவில் எழுதினார் என்பதை ஆசிரியர் நூலின் ஆங்கில முன்னுரையில் "The tale is written not in prose after the model of European novelists, but in an attractive popular form of verse which our people are generally fond of" என குறித்துள்ளதிலிருந்து அறிய முடிகிறது. மேலும் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் தோன்றிய நாவல்கள் பலவற்றுக்கு இரட்டை பெயர் சூட்டும் வழக்கத்துக்கு அமைய இந்நூலுக்கும் ஆங்கிலத்தில் Athiyur Avadhani or the self made man என இரட்டை பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அன் ஒரிஜினல் தமிழ் நாவல் என்று ஆங்கிலத்திலும் நவீனமாக இயற்றிய கட்டுரைக்கதை என தமிழிலும் ஆசிரியரே குறிப்பிட்டுள்ளதிலிருந்து சேசையங்கர் இந்நூலை நாவலாகவே எழுதியுள்ளதை அறிய முடியும்.
நாவெனில் நமது வித்துவான்கள் வழக்கமாய் இறங்கும் துறைகளை விட்டு காலத்தியற்கையை தழுவி புதுத்துறையில் காலிட்டேன் என்று தம் முயற்சி பற்றி தெளிவுடன் கருத்துரைத்துள்ளமை நூலாசிரியர் நோக்கை வலியுறுத்துகிறது. பலகாலம் மறைந்து மறந்து கிடந்த இந்நூலின் பிரதி ஒன்றை லண்டன் சென்ற போது பிரிட்டிஷ் மியூசியம் நூலகத்தில் கண்டறிந்த சிவபாத சுந்தரம் அவர்கள் அதன் ஒளிநகலச்சை பெற்றுக்கொண்டு வந்து பேக்கோ சுந்தரராஜன் சிட்டி அவர்களுடன் இணைந்து கோயமுத்தூர் விஜயா பதிப்பகம் ஊடாக 1994 மீள்பதிப்பு செய்தார்கள். இவர்கள் இருவரும் தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும், தமிழில் சிறுகதை வரலாறும் வளர்ச்சியும் ஆகிய தமிழ் ஆய்வுலகின் முக்கிய நூல்களை எழுதிய நவீன தமிழ் இலக்கிய வரலாற்று முன்னோடிகள் ஆவார்கள். 8வது உலக தமிழ் மாநாட்டை முன்னிட்டு இம்மீள்பதிப்பு வெளியிடப்பட்டது. முற்போக்கான சிந்தனைகள், சீர்திருத்த கருத்துக்கள் பலவற்றை உள்ளடக்கி உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் சமகால நிகழ்ச்சிகளை பின்புலமாக வைத்து கற்பனையின் அடிப்படையில் மக்களுக்கு பரிச்சயமான அம்சங்களை கொண்டு இந்நாவல் புனையப்பட்டுள்ளது. சிட்டி, சிவபாதசுந்தரம் இருவரும் ஆதியூர் அவதானி சரிதம் தமிழின் முதல் நாவல் என்பதை தர்க்க நியாயங்களுடன் வலியுறுத்தி சிறப்பும் ஆழமும் மிக்க முன்னுரையை எழுதியுள்ளார். அவர்களின் முன்னுரை தரும் தகவல்கள் மற்றும் ஆதியூர் அவதானி சரிதம் நாவலின் சிறப்புகள் தொடர்பாக தனியான கட்டுரையொன்று எழுத வேண்டியது அவசியம் என்பதால் விரிவஞ்சி இங்கே தவிர்க்கப்படுகிறது. மூன்றாவதாக குறித்த நூல் மற்ற நூல்களிலிருந்தும் சற்று வேறுபட்டது. அந்நூலின் பெயர் மதினத்துன் நுஹாஸ். அதன் தமிழாக்க பெயர் தாமிரப்பட்டணம். பாக்கீர் ஜசீது இப்னு மாலிக் அத்தாயி என்ற பாரசீகர் தொகுத்த வரலாற்று செய்யுளில் இருந்து மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் என்பவரால் அரபு தமிழில் எழுதப்பட்டது. தமிழ் மொழியில் எழுதப்பட்டதாயினும் இந்நூல் தமிழ் எழுத்துக்களில் எழுதப்பட்டதில்லை. இதில் நேரக்கூடிய மயக்கத்தை தவிர்க்க மேற்கொண்டு தாமிரபட்டண நாவல் குறித்து பேச முன் அரபு தமிழ் குறித்து அறிந்து கொள்வது பயனுடையதும் அவசியமானதுமாகும் என்பதால் அரபு தமிழ் குறித்து பார்ப்போம். அரபு தமிழ் அல்லது அர்வி என்பது தமிழ் மொழியை நீட்டிக்கப்பட்ட அரபு எழுத்துக்களில் எழுதப்படும் மொழி வழக்காகும். இது அரபு மொழியிலிருந்து அதிகப்படியான சொல் மற்றும் ஒலிப்பு தாக்கங்களை கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் வாழ்ந்த முஸ்லிம் சமூகத்தினரால் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இன்று இதன் பயன்பாடு அருகிவிட்டது. இந்திய பெருங்கடல் வர்த்தகம் ஐரோப்பிய காலனித்துவவாதிகளுக்கு முன்பாக இந்தியாவில் தரையிறங்கிய அரபு மற்றும் பாரசீக வணிகர்களால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட காலத்தில் பயணம் மற்றும் வர்த்தகம் இந்த பிராந்தியத்தில் புதிய மொழிகளின் உருவாக்கத்தை சாத்தியமாக்கியது. அராபிய பாரசீக வணிகர்கள் பேசிய அரபு மொழியானது உள்ளூர் மொழியான தமிழுடன் கலந்து அரபு தமிழ் அல்லது அர்வி என்று அழைக்கப்படுகின்ற மொழியை உருவாக்கியது.
எழுத்துரு அல்லது வரி வடிவம் மாற்றியமைக்கப்பட்ட அரேபிய எழுத்துக்களில் எழுதப்படும் இதன் சொற்களும் அவற்றின் அர்த்தங்களும் உள்ளூர் தமிழ் பேச்சு வழக்கிலிருந்து கடன் வாங்கப்பட்டவை. 8ஆம் நூற்றாண்டிலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்துடன் இணைந்த தமிழர்களுக்கு தாங்கள் தாய்மொழியையும் மத நம்பிக்கைகளையும் ஒருங்கிணைக்கும் வழியாக அரபி எழுத்து உதவியது. அரபி எழுத்தில் அதிகமாக மதவழி உரைகள், கதைகள், கீர்த்தனைகள் போன்றவை எழுதப்பட்டன. அரபு தமிழில் ஏறத்தாழ 150க்கு மேற்பட்ட சமய நூல்கள் வெளிவந்துள்ளன. திருக்குர்ஆனுக்கு தமிழில் விளக்க உரை எழுதக்கூடாது என மார்க்க விற்பனர்கள் பெரிதும் வற்புறுத்தி வந்ததன் காரணமாக அரபு தமிழில் தப்சீர்களும் ஏனைய இஸ்லாமிய நூல்களும் வெளிவரலாயின. குர்ஆனின் அரபு தமிழ் விரிவுரைகளான தப்சீர் பத் ஹுல் ஹரீம், தப்சீர் பத் ஹுல் ரஹீம், புது ஹாது ரஹ்மானியா, பீதாப் சீரி காலாமீர் ரபானியா ஆகியவை பிரசித்தி பெற்ற நூலாகும். இவை காயல் பட்டணத்திலிருந்து வெளிவந்தவை. காயல்பட்டணம் சாம் சிஹாபுத்தீன் வலி அவர்கள் அரபு தமிழில் பல பாமாலைகளை இயற்றியுள்ளார். பொதுவாக ஆண்களை விட பெண்கள்தாம் இவ்வரபு தமிழை அதிகமாக எழுத படிக்க தெரிந்திருந்தனர். அக்காலத்தில் கடிதங்கள் கூட அரபு தமிழில் எழுதப்பட்டு வந்தன. அரபு கடலோடிகளுடனான உள்ளூர் தமிழ் முஸ்லிம் பெண்களின் திருமணத்தின் காரணமாக தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் இது பிரபலமாக இருந்தது. அத்துடன் வணிகர்களுக்கிடையில் வணிக உறவுகளை ஆழப்படுத்தவும் உதவியது. அராபிய வணிகர்கள் ஏற்கனவே அவர்கள் அறிந்திருந்த அரபி எழுத்துருவை பயன்படுத்தி தமிழ் போன்ற சிக்கலான மொழியை கையாள தொடங்கியதே அரபு தமிழ் தோன்ற முக்கிய காரணமாகும். தென்னிந்தியாவில் முஸ்லிம்கள் பல நூற்றாண்டுகளாக நல்லிணக்கத்துடன் வாழ்ந்தனர். அராபியர்கள் வர்த்தகத்தின் மூலம் செழிப்பை கொண்டு வந்ததால் குறிப்பாக வரவேற்கப்பட்டனர். சில பதிவுகளின்படி பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் போட்டியை எதிர்கொள்ளும் ஒரு ரகசிய மொழியாக அரபி பயன்படுத்தப்பட்டது. உள்ளூர் மக்களுடன் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்வதற்கான மொழியாகவும் அரபி காணப்பட்டது. அரபு மற்றும் உள்ளூர் மொழியின் இணைப்பால் பிறந்த அரபு தமிழ் அராபிய வணிகர்களால் வற்புறுத்தப்பட்ட ஒன்று அல்ல என்றே கருதப்படுகிறது. கேரளாவில் சொந்த மொழியுடன் கலந்து அரபு மலையாளம் அல்லது மாப்புள்ள மலையாளம் என்று அழைக்கப்படுகின்ற மொழி வழக்கு உருவாகியுள்ளது. குஜராத்தி, பெங்காலி, பஞ்சாபி மற்றும் சிந்தி போன்ற பிற பிராந்திய இந்திய மொழிகளும் அராபிய எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளன என அறிய முடிகிறது. அக்காலத்தில் இந்து சமுத்திர பிராந்திய நாடுகளில் கணிசமான தமிழ் பேசும் மக்கள் தொகை இருந்ததால் அராபிய வணிகர்கள் தமிழ்நாட்டிலிருந்து நகர்ந்த போதும் அரபியும் அவர்களுடன் தொடர்ந்து சென்றது.
வரலாற்று பதிவுகளின்படி அர்வி இலங்கை, சுமாத்ரா, மலேசியா, சிங்கப்பூர், கிழக்காப்பிரிக்கா மற்றும் தென்னாப்பிரிக்காவுக்கும் பயணப்பட்டதாக நம்பப்படுகிறது. அக்கால இந்து சமுத்திர வர்த்தக மொழியில் தமிழ் மொழி செல்வாக்கு செலுத்தியதையும் இதனுடன் இணைத்து பார்க்க வேண்டும். அரபு தமிழ் மற்றும் அரபு மலையாளம் மிகவும் பிரபல்யமாக இருந்தன. ஏனெனில் அவை வளமான இலக்கிய மற்றும் வாய்மொழி பாரம்பரியத்தை கொண்டுள்ளன. இந்தியா மற்றும் இலங்கை முழுவதும் அரபு தமிழில் எழுதப்பட்ட 2000 புத்தகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கேரளாவில் அரிய அரபு மலையாள கையெழுத்து பிரதிகளை பாதுகாக்க ஆராய்ச்சியாளர்கள் முயற்சித்து வருகின்றனர். காலனித்துவத்தின் விளைவாக கையெழுத்து பிரதிகள் லண்டனில் உள்ள பிரிட்டிஷ் நூலகத்துக்கு சென்றன. வரலாறு, மதம், மருத்துவம் மற்றும் கலாச்சாரம் முதலிய பல்துறை அரபி நூல்கள் இன்றும் அங்குள்ளன. இவற்றில் பல பெண்களால் எழுதப்பட்டவை. கணிசமான எண்ணிக்கையிலான புத்தகங்கள் பெண்களால் பிற பெண்களுக்காக எழுதப்பட்டவை. இப்புத்தகங்கள் பிரசவம் மற்றும் பாலுறவு போன்ற பிரச்சனைகளை எடுத்துரைக்கின்றன. உணவு வகைகள் மற்றும் கலாச்சாரம் தொடர்பான உள்ளூர் வழக்கங்களை அவை பிரதிபலிக்கின்றன அல்லது விவாதிக்கின்றன. ஒரு தாய்வழி பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக முஸ்லிம் பெண்கள் எப்படி வலுவான குரலையும் அடையாளத்தையும் கொண்டிருந்தனர் என்பதற்கு இது ஒரு சான்றாகும் என சில அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழ்நாட்டில் இதில் பார்சி, உருது சொற்கள் பல கலந்துவிட்ட பொழுதும் இலங்கையில் இது தன் நிலை குலையாது இருந்தது. பொது ஆண்டுக்கு பின் 8ஆம் நூற்றாண்டு முதல் 19ஆம் நூற்றாண்டு வரை அரபு தமிழ் சிறப்புற்று விளங்கியது. அச்சுப்பொறி வந்தபின் இதன் மதிப்பு மங்கலாயிற்று. மேலும் இதில் பயன்படுத்தப்பட்ட சொற்கள் பேச்சு வழக்கில் உள்ள சாதாரண சொற்களாக இருந்ததாலும் அதனுடைய நடையும் பழங்காலத்தாய் இருந்ததாலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சில முஸ்லிம் தமிழ் எழுத்தாளர்கள் இதனை வன்மையாக தாக்கினர், இழித்தும் கூறினர். அதன் காரணமாகவும் அரபி மதரசாக்களில் இது வழக்கொழிந்ததால் தமிழ்நாட்டில் முஸ்லிம் பொதுமக்களிடத்திலும் பெண்களிடத்திலும் இந்நூல்களை படிக்கும் ஆர்வம் அற்றுப்போய்விட்டது. 19ஆம் நூற்றாண்டில் கீழக்கரையில் வாழ்ந்த மாப்பிள்ளை ஆலிம் லெப்பை என்பவர் இஸ்லாம் மார்க்க அறிஞரும் சூபி மகானும் எழுத்தாளரும் கவிஞரும் ஆவார். தமிழ்நாடு, இலங்கை, கேரளம், மியான்மர் ஆகிய நாடுகளில் அரிசி மற்றும் இரும்பு வணிகம் செய்த தொழிலதிபரான இவர் அரபு தமிழில் பல நூல்களை எழுதி அரபு தமிழ் இலக்கியத்துக்கு பெரும் பங்காற்றியுள்ளார். தமிழ்நாட்டின் காயல்பட்டணத்தில் 1816இல் பிறந்த இவரின் தந்தை வெள்ளை அகமது லெப்பை ஆலிம் ஆவார். தாயார் பெயர் ஆமினா உம்மா. இவரது இயற்பெயர் சையீத் முகமது. அவரது 2வது வயதில் அவர்களது குடும்பம் கீழக்கரையில் குடியேறியது. இவர் தனது 10வது வயதில் புனித அல் குர்ஆனை மனனம் செய்தார். கீழக்கரையில் புகழ்பெற்ற மார்க்க அறிஞர் தைக்கா சாஹிபு அவர்களிடம் கல்வி கற்றார். தனது ஆசிரியரின் மகளை மணம் முடித்தார். இதனால் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் என அழைக்கப்பட்டார்.
தமது மாமனாரிடம் பைஅத்தும் கிலாபத்தும் பெற்றுக் கொண்ட இவர் அரூசியா மதராசாவை அமைத்து அதில் நூலகம் ஒன்றை நிறுவினார். இலங்கை, கேரளம், மைசூர் ஆகிய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய நிறுவனங்கள் தோன்ற காரணமானவர்கள் கருதப்படுகிறார். அத்துடன் தென்னிந்தியா மற்றும் இலங்கையில் இஸ்லாமிய மறுமலர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியதாக குறிப்பிடப்படுகின்றார். இலங்கை அவரது இரண்டாவது தாயமாக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கையில் போர்த்துகீசரின் வருகையால் இஸ்லாத்தில் ஏற்பட்ட மார்க்க கல்வி பொருளாதார வீழ்ச்சியின் தாக்கத்திலிருந்து இஸ்லாம் மார்க்கத்தை புனருத்தானம் செய்ய பெரும் பங்காற்றியதாக புகழப்படுகின்ற மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் இலங்கையில் 355 பள்ளிவாசல்களையும் தைக்காக்களையும் நிறுவியதாக நம்பப்படுகிறது. இத்தகு புகழ் வாய்ந்த மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவர்கள் பாரசீக எழுத்தாளரான பாக்கீர் யசூது இப்னு மாலிக் அத்தாய் என்பவர் அரபு மொழியில் எழுதிய நெடுங்கவிதை ஒன்றை தழுவி மதினத்து நுஹாஸ் என்னும் பெயர் கொண்ட நாவலை அரபி அல்லது அரபு தமிழில் எழுதினார். கடந்த காலங்களின் நிகழ்ச்சிகளாக அறிஞர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கும் வரலாறுகள் மிக பல. அவற்றில் ஒன்று தாமிரப்பட்டணம். இந்த அதிசய பட்டணத்தை பாரசீக வாசியாகிய பாக்கீர் ஜசீது அபுனமாசி கிதாயி என்பவர் தொகுத்திருந்ததை தமிழ் கூறும் மக்கள் அறிவான் வேண்டி தமிழாக்கினோம். காலங்கள் தோறும் நிலமெங்கும் வாழும் மனிதர்கள் அபூர்வ நாகரிகங்களை படைப்பது நிகழ்ந்து வருகிறது. நிலங்களை ஆட்சி புரியும் அரசர்களும் மக்களும் கால மாறுதல்களால் மாண்டு மடிகின்றனர். அவர்கள் நிர்மாணித்த கோட்டை கொத்தளங்களும் மாட மாளிகைகளும் இடிந்து பொடிந்து போகின்றன. ஆகவே அடுத்த தலைமுறையினரும் பிற்காலத்தவரும் கடு தெளிவான் வேண்டி அவைகளை பற்றி பேசுவதில் பொருத்தம் இருக்கிறது. ஆகையால் தான் மதினத்து நுஹாஸ் தாமிரப்பட்டணம் என்கின்ற வரலாற்று செய்யுளாக இருந்ததை தமிழில் வசனமாக்கி தரப்படுகிறது என மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் இந்நூல் தொடர்பில் குறிப்பிடுகிறார். இதில் தமிழில் வசனமாக்கி தரப்படுகிறது என்று குறிப்பிடுவது அரபு தமிழில் வசனத்தில் எழுதப்பட்டு என்பதையே குறிப்பதாகும். இதிலிருந்து இந்நூல் சரித்திர சம்பவங்களை பின்னணியாக கொண்டு வசனத்தில் எழுதப்பட்ட புனைவு என்பதை அறியலாம். ஒரு மார்க்க ஆன்மீகவாதியால் இறைவனின் எல்லையற்ற சக்திக்கு அத்தாட்சியை கூறுவதற்கு எழுதப்பட்ட புனைவு என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 1858இல் இது எழுதப்பட்டதாக தாமிரபட்டணம் புதிய மீள்பதிப்பில் சீர்மை 2024 இந்நூல் தொடர்பான குறிப்புகள் முழுதும் குறிப்பிடுகின்றன. இந்நாவல் தொடர்பில் தமிழுக்கு முதல் புதினம் கீழக்கரையிலிருந்து எனும் தலைப்பில் அனைத்துலக இஸ்லாமிய தமிழிலக்கிய 7வது மாநாட்டுக்கு மானாமக்கின் எழுதிய கட்டுரையிலும் இந்நாவல் எழுதப்பட்ட ஆண்டு 1858 என்றே குறிப்பிடப்படுகிறது.
மதுரை காமராசர் பல்கலைக்கழக இஸ்லாமிய தமிழ்துறை தலைவர் முனைவர் பி.மு. அஜ்மல்கான் அவர்களது 1855 வெளிவந்த தமிழகத்தில் முஸ்லிம்கள் என்ற நூலில் தாமிரப்பட்டணம் நாவலே தமிழ் முதல் நாவல் என குறிப்பிடப்பட்டுள்ளதை அந்நூலை சான்று காட்டி மானா மக்கீன் குறித்துள்ளார். மேலும் அக்கட்டுரையில் முனைவர் அப்சலுல் உலமா தைக்கா சஹைபு கொலம்பியா பல்கலைக்கழகத்துக்கு சமர்ப்பித்து முனைவர் பட்டம் பெற்றுக்கொண்ட Arabic, Arabi and Persian in Serendib and Tamil Nadu, சரந்தீபிலும் தமிழகத்திலும் அரபு, அரபு தமிழ் மற்றும் பாரசீக மொழி பங்களிப்பு என்ற ஆய்வு நூலில் தமிழின் முதல் புதினம் தாமிரப்பட்டணம் தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக பதிவு செய்கிறார்கள். இந்நூல் அரபு தமிழில் ஹிஜ்ரா 12751, அதாவது பொது ஆண்டு 1858 சரித்திர பின்னணியுடன் தமிழ் பேசும் மக்களுக்காக எழுதப்பட்ட முதலாவது புதினம் இதுவே. இதற்கு முன்னர் எந்த ஒரு முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவரோ புதினம் எழுதியவர் அல்ல என்பதை முனைவர் தைக்கா சா ஹைபு தனது முனைவர் பட்ட நூலில் தெளிவாக குறித்துள்ளதையும் சான்று காட்டி குறிப்பிடுகிறார். இந்நூலின் வெளியீடு தொடர்பில் இருவேறு பதிவுகளை காண முடிகிறது. தாமிரப்பட்டணம் புதிய மீள்பதிப்பில் சீர்மை 2024. சையது முகமது ஆலிம் என்பவர் பொது ஆண்டுக்கு பின் 1889 இந்நாவலை அச்சிட்டார் என்றுள்ளது. இந்நாவல் தொடர்பில் தமிழுக்கு முதல் புதினம் கீழக்கரையிலிருந்து எனும் மானா மக்கீன் அவர்களின் கட்டுரையில் இந்நாவல் செரந்தீபில் இலங்கையில் 1900 வெளியானது என்றுள்ளது. ஆசிரியர் மறைந்து 2 ஆண்டுகளுக்கு பின் இது நிகழ்ந்தது. கொழும்பு 92 இரண்டாம் குறுக்கு தெரு மத்ப அத்துசுலைமானியா பதிப்பகத்தில் டி முகமது சுலைமான் என்பவரால் இந்நாவல் வெளியிடப்பட்டது. பின் 3 ஆண்டுகளுக்கு பின் ஒரு மறுபதிப்பு சையது முகமது ஆலிம் அவர்களால் வெளியானது. அதில் பொது ஆண்டுக்கு பின் 1903 என குறிப்பிடப்பட்டுள்ளது. தகவல்களின்படி எழுதப்பட்டு 40 வருடங்களுக்கு பின் அச்சிடப்பட்ட இவ்வரபுத்தமிழ் இலக்கியம் அதற்கு 70 வருடங்கள் கழித்து எழுதப்பட்டு 120 ஆண்டுகள் கழித்து தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. பசுங்கதிர் மற்றும் புரைக்கொடி ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்த பசுங்கதிர் மௌலானா என அழைக்கப்படும் MKE Maulana அவர்கள் கீழக்கரை லேசா நூக் தம்பி மரக்காயர் பாதுகாத்து வைத்திருந்த மதினத்து நுஹாஸ் அரபு தமிழ் பிரதியை தாமிரப்பட்டணம் என்ற பெயரில் தமிழாக்கி தனது பசுங்கதிர் ஏட்டில் 23 வாரங்களாக வெளியிட்டார். கீழக்கரையில் பிறந்த பசுங்கதிர் மௌலானா தனது வாழ்வின் பெரும்பகுதியை மன்னார் மரச்சுக்கட்டியில் கழித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் KDMS Abdul Kadir Thaikappa அவர்களது உதவியால் 1979 ஆண்டு வெளியிட்டார். வெளிவந்து 25 ஆண்டுகளாக கவனிக்கப்படாமல் இருந்த இந்நாவலை 7வது அனைத்துலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் மானா மக்கீன் கவனப்படுத்தினார்.
அதன்பின் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்நூல் தொடர்பில் ஓரிரு உரையாடல்கள் நடைபெற்றன. ஆயினும் நாவலின் பிரதி கைக்கெட்டாததாக மாறிவிட்டிருந்தது. தற்போது 40 ஆண்டுகள் கழித்து இந்நூல் சீர்மை வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. இது தமிழ் நாவலா மொழியாக்கத்தை, அதுவும் 1899 வெளியிடப்பட்டதை தமிழின் முதல் நாவலாக கொள்ளலாமா என்ற வழக்கமான கேள்விகளுக்கு புதிய மீள்பதிப்பில் பழங்காசு சீனிவாசன் பதிலளித்துள்ளார். அவை தொடர்பான உரையாடல்களை துறைசார் அறிஞர்களிடமும் வாசகர்களிடமும் விட்டுவிடுவதுதான் சரியானது. ஆனால் கவனத்தில் கொள்ள வேண்டிய வேறொரு விடயம் இங்கு முக்கியமாகிறது. தாமிரபட்டணம் 1858 எழுதப்பட்டதால் அதுவே தமிழ் முதல் நாவல் என்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்ற வேளையில் பிரதாப முதலியார் சரித்திரம் 1857 எழுதியதாக விக்கிபீடியா, தமிழ் விக்கி ஆகியவற்றிலும் அமேசான் இணைய அங்காடியிலும் ஏனைய இணைய விற்பனை அங்காடிகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையான எல்லா ஆய்வுகளும் பிரதாப முதலியார் சரித்திரம் வெளியிடப்பட்டது 1879 ஆண்டு என்பதையே ஏற்றுக்கொள்கிறார்கள். மு. வரதராசன், பேராசிரியர் க. கைலாசபதி இருவரும் 1876 எழுதப்பட்டு 1879 அச்சில் வெளிவந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். ஆயினும் யாரும் பிரதாப முதலியார் சரித்திரம் தொடர்பில் 1857 எழுதப்பட்டதாக கூறவில்லை. இந்நிலையில் எதுவித சான்றுகளுமின்றி எழுதப்பட்ட ஆண்டு 1857 என குறிப்பது விஷமத்தனமானது என்பதுடன் வாசகர்களையும் ஆய்வாளர்களையும் திசை திருப்பிவிடும் நோக்கிலானது என்பதையும் நாம் கருத்தில் எடுக்க வேண்டும். 1858 எழுதப்பட்ட தாமிரபட்டணம் நாவலே தமிழின் முதல் நாவல் என்று கருதப்படுகின்ற சூழலில் அவ்வாதத்தை எதிர்கொள்ளும் வகையில் அதற்கு ஓராண்டு முன்பு 1857 பிரதாப முதலியார் சரித்திரம் எழுதப்பட்டதாக குறிப்பிடுவது நேர்மையற்ற கண்டிக்கத்தக்க செயலாகும். பிரதாப முதலியார் சரித்திரம் நாவலை முதல் தமிழ் நாவலாக முன்னிறுத்தும் உள்நோக்கத்தின் அடிப்படையில் தான் மேற்குறித்த பதிவுகள் இடம்பெற்றுள்ளதா என்ற சந்தேகமும் எழாமலில்லை. பதிப்பு வரலாறுகள் மறுவாசிப்புக்கு உள்ளாக்கப்படுவதன் நோக்கமே சரியான தகவல்கள் உரிய சான்றுகளுடன் உறுதி செய்யப்பட்டு ஏலவே உள்ள இடைவெளிகளும் தவறுகளும் நேர் செய்யப்பட வேண்டும் என்பது. இந்நிலையில் நன்கறியப்பட்ட பதிப்பு விடயம் தொடர்பில் சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு ஆரோக்கியமானதல்ல என்பதை விசனத்துடனே குறிப்பிட வேண்டியுள்ளது.